அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala cars நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி பெப்பு ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் சார். செல்ஃப் கண்டிஷனோட இருக்குது. ஒரே ஓனர் வண்டி. வண்டி பார்த்துங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஸ்கூட்டி பெப்பு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. டூ வீலரும் இப்போ வந்துட்டு இருக்குது நம்மக்கிட்ட வண்டி சேல்ஸுக்கு. இந்த வண்டி வந்து ஒரு லோக்கலுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் சார். மார்க்கெட்டு போகிறதுக்கு, ஸ்கூல் பசங்களை இட்டு போய் விட்டுட்டு வர்றதுக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் நல்லாயிருக்கும் அந்த வண்டி. வண்டி பாருங்கள், கிலோமீட்டர் பன்னெண்டாயிரம் ஓடிக்குது. பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியோட இருக்கும் சார். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு சீட் கவர் மட்டும் மாற்றிங்க. அதேமாதிரி அந்த சைலன்ஸில் சின்னதாக ஒரு ஓட்டை மட்டும் இருக்குது. ஒரு டாக்கா மட்டும் வைக்கணும்னு சொல்லிக்கிறாரு. வண்டி இருக்குது இதுதான் செல்ஃப் கண்டிஷன் வண்டி, சரிங்களா? இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, பிக்சரே கிடையாது. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் காருங்க இருக்குது. ஹுண்டாய் ஃப்ரூட்டிக் வர்ணா இருக்குது பாருங்கள். ஐ டுவெண்ட்டி அஸ்டா டாப் மாடல் ஒரு வண்டி வந்துருக்குது பாருங்கள். அதேமாதிரி டூ வீலர்லேயே பார்த்தீங்கன்னா பல்சர் இருக்குது, ஜூபிட்டர் இருக்குது, ரெண்டு வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.